இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவசிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடுகள் என்ன? கார்த்திகை மாதத்தில் இருந்து மார்கழி மாதத்தில் வந்திருக்கோம். அப்போ அந்த மார்கழி மாதத்தில் எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், மார்கழி மாதமும் ஆடி மாதமும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எனர்ஜியை ஏற்றிக்கிறீங்களோ, லைக் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை ஏற்றிக்கிறீங்களோ, இது அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திதிகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். அப்போ இந்த கார்த்திகை விரதத்தில் நீங்கள் விரதம் இருந்து உபவாசம் இருந்து அப்படின்னா என்ன, பட்டினி விரதம் இருக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப விசேஷம். இல்லைங்க எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அந்தந்த டயத்தில் நான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் எளிமையான உணவுகளை சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து இன்றைக்கி நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த வரக்கூடிய நம்ம மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதத்திலிருந்து விடாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 11 கார்த்திகைகள் நீங்கள் இருந்து பாருங்கள். குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு மருத்துவர்களே இல்லைங்க உங்களுக்கெல்லாம் குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னாலும் சரி, சரிங்களா, கண்டிப்பாக உறுதியாக முருகப்பெருமானை நீங்கள் மனதார வழிபட்டு இந்த கார்த்திகை விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கந்தா கடம்பா கார்த்திகேயான்னு சொல்லி அந்த கார்த்திகேயனே வருவாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அப்போ அந்த கார்த்திகை பூஜையை எப்படி பண்ணலாம்? எப்பயுமே வந்து இந்த கார்த்திகைக்கு நீங்கள் விரதம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 6 விளக்கு ஏற்றிக்கலாம், இல்லை 15 விளக்கு ஏற்றிக்கலாம், அதே மாதிரி 24 விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி கணக்கில் விளக்குகள் ஏற்றிக்கலாம். நெய் தீபம் ஏற்ற அளவுக்கு வசதிகள் இருந்ததுன்னா பசு நெய் வாங்கி இந்த அகல் விளக்கு ஏற்றி கீழே வந்து சிந்தாமல் கீழே என்ன பண்ணுங்கன்னா சாணி வைங்க. சாணி வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதை வந்து ஸ்டிங்கின்லாம் சொல்லக்கூடாது, நாரும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இது ஒரு தாந்திரிக ரீதியான பூஜை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 6 விளக்கு வைக்கிறீங்கன்னா கீழே சாணி வச்சுட்டு சாணி மேலே இந்த விளக்கு வச்சு அதில் நெய் விட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு நீங்கள் மனதார நீங்கள் நினைக்க வேண்டியது ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான மனசாரன்னு கும்பிட்டுக்கிறது. அதுக்கப்புறம் காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம் குலதெய்வ வழிபாடை விடக்கூடாது. அப்போ நம்ம குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிறது. அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம்னா நமக்கு பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் இல்லை, நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இந்தந்த தெய்வங்கள் நம்மளை வாழ வைக்கும், இந்தந்த தெய்வங்கள் நம்மளை காப்பாற்றும்னு சொல்லி கணக்கில் உண்டு. அந்த தெய்வங்களை உங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தாங்கன்னா அதை போய் பார்த்துக்கிறது, அந்த தெய்வங்களை வழிபட்டுக்கிறதும். அதை வந்து நீங்கள் மேண்டேட், நீங்கள் எப்போ எந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட போனாலும் சரி, என்னுடைய இஷ்ட தெய்வங்கள் யார், யாரை நான் வழிபடணும் இந்த ஜென்மத்தில் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்ய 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 மிகப்பெரிய வெற்றிகள் அடையலாம். அப்போ அந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் நீங்கள் செஞ்சுக்கிறதும், அதுக்கப்புறமா மனசார முருகப்பெருமானை நினச்சிக்கிறதும், இதை வந்து அந்த திதி இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? அந்த இப்போ நீங்கள் கார்த்திகை இருக்கான்னு அந்த நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நட்சத்திரம் அந்த நேரத்தில் இருந்தால் ஒருவேளை லக்கிலி அது நைட்டு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த விளக்கொளியில் ஏற்றி மனதார நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா முருகனோட மூல மந்திரங்களை ஜபம் செய்யுங்க. முருகனோட மூல மந்திரம் என்ன? ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை மனதார ஜபம் செய்யுங்க. இதில் நீங்கள் இத்தனை தடவை செய்யணும் அத்தனை தடவை செய்யணும்னு அவசியம் இல்லை. 54 தடவை வேணும்னா 54 தடவை சொல்லுங்கள். 108 தடவை ஜபம் பண்ணணும்னா 108 தடவை பண்ணுங்கள். அப்போது இதில் நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடிய அமைப்புகளில் இருக்கும்போது எனக்கு நெய் ஏற்ற முடியலை, எனக்கு எண்ணெய் தான் ஏற்ற முடியும் அப்படின்னா இந்த பஞ்ச எண்ணெய் ஏற்றுறது, 7 எண்ணெய் ஏற்றுறது இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்ல எண்ணெயை ஏற்றுங்க. அப்போ செக்காட்டு நல்ல எண்ணெயை வாங்கி விடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் பசு நெய்யை வைத்து ஏற்றுனீங்கன்னா குழந்தை வரமும் கிடைக்கும், அது இல்லாமல் நிறைய செல்வ கடாட்சங்களும் கிடைக்குங்கிறத மறந்துட வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அந்த விளக்கு ஏற்றி வைக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே ஹீட் சப்ஸ்டன்ஸில் வந்து சில நேரம் கட்டி தட்டி போயிடும். எது? அந்த சாணி கட்டி தட்டி போயிடும். அப்போ நீங்கள் இது என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த சாணியெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கிறத எடுத்து அதை நீங்கள் ஒரு சின்ன ஒரு குண்டம் மாதிரியோ இல்லை ஒரு சின்ன ஒரு வீட்டில் எரியக்கூடிய பொருள்கள் வைக்கக்கூடிய பொருள்கள் இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பச்சைக்கற்பூரத்தை போட்டு எரிய விடுங்க. எரிய விட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா அது கொஞ்சம் நேரத்தில் சாம்பல் ஆகிடும். இந்த சாம்பலை என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசுஞ்சாணி திருநீர், எப்பயுமே நான் ஓப்பனாக சொல்லணும்னா சில பிராண்டெல்லாம் திருநீரே கிடையாது, சரிங்களா? அப்படிங்கும்போது நல்லா வாங்குறீங்கன்னா பசுஞ்சாணி திருநீரா அது வந்து இதில் பண்ணியிருக்காங்களா, கோசாலையில் ரியலாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டு வாங்குங்க, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னுலாம் இருக்காது, சரியா? திருநீர்னா என்ன? பசுஞ்சாணியை போட்டு எரிக்கிறது தான் திருநீர், சரிங்களா? அப்போ சில பேர் வைதிக திருநீர் பண்ணுவாங்க. வைதிக திருநீர் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, மகாமிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவாங்க, வஜ்ர ஹோமங்கள் பண்ணுவாங்க, அதில் நெய் விட்டு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வைதிக திருநீர் இருக்குது, சாத்விக திருநீர் இருக்குது, சைவ திருநீர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ நீங்கள் எரிச்சிருக்கீங்க இல்லையா, இதை போட்டு கலந்துருங்க. இதை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த கலவையை செய்த இந்த திருநீரை வந்து எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கு பூசி விடலாம். அதே மாதிரி நீங்கள் இட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்காக பண்ணுறீங்கன்னா கணவன் மனைவி வந்து தாராளமாக இது ஒரிஜினலான திருநீராக இருக்கும் பட்சத்தில், இது பிராண்டு பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அதிலெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா அதை வாயில் போட்டிங்கன்னா தேவையில்லாத நோய் தான் வரும். பட் இந்த மாதிரி திருநீராக ஒரிஜினலான திருநீர் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் நீங்கள் கலந்து நீங்கள் மனசார சுவாமியை நினச்சிட்டு நீங்கள் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லிவிட்டு அதை வாயிலையும் போட்டுக்கலாம். அப்போது இது மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுதும் தண்ணீரில் கலந்து லைட்டாக, அதுக்குன்னு போட்டு நிறையெல்லாம் பண்ணக்கூடாது, கொஞ்சோண்டு கலந்து இதை நீங்கள் பருகலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது குழந்தை வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், சரிங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு வாங்க.
இதை 11 வாரம் செய்யும் பொழுது நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுவீங்க, என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் நினைத்ததும் நடக்கும், நீங்கள் நடக்காத பல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் கொடுப்பாருங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. ஒருவேளை இந்த மூல மந்திரங்களோட இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் நம்ம பண்ணி வச்சுருக்கோம், அது அன்புக்காக தான் கொடுக்க போகிறோம். அது தேவைப்படுறவங்களா இருந்தால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்பதிவு பண்ணி நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அது கேட்கும் போதே எங்களுக்கு 3 ஸ்டிக்கர் சேர்த்து கொடுத்துருங்கன்னு கேளுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு ஒரு ஸ்டிக்கர் போட்டிருக்கோம். அது பெரிய சைஸில் தான் இருக்கும் எல்லா ஸ்டிக்கர்ஸும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மனோட ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. இதெல்லாம் நானே அடியேனே கையினால் வரையப்பட்ட இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதில் அந்த மூல மந்திரங்களும் இருக்கும். அதையும் வாங்கி பயனடையுங்கள். அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒட்டிட்டு நித்தியப்படினா தினசரி அந்த மந்திரங்களை நீங்கள் படித்து வரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக உணரலாம்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா Sree Tantric Astrologyங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நிறைய கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர், 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெஷலைஸ்டாக நம்ம பண்ணக்கூடிய பஞ்சாங்க கேலண்டர். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நாளில் என்னென்ன வழிபாடு பண்ணணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற உள்ள எல்லா டீட்டெயிலும் எல்லாருக்கும் தெரியும். 2019லேருந்து நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. குறிப்பாக நம்மக்கிட்ட ஒருவேளை நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்தாலோ இல்லை நம்மக்கிட்ட நீங்கள் ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தீங்கனாலோ உங்களுக்கு மட்டும் நம்ம என்ன ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு மட்டும் அன்புக்காக நீங்கள் ஒரு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட வந்து அந்த கேலண்டருக்கு சொன்னீங்கன்னா, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி என்றைக்கு நீங்கள் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னு சொல்லணும், எந்த பேட்சில் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக எங்கள்கிட்ட படிச்சீங்கன்றதை சொன்னீங்கன்னா அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மட்டும் எந்த ஒரு போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் கூட இல்லாமல் உங்களுக்கு வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.